40 ஆயிடுச்சு, ஆரம்பிக்கலாமா? எல்லாரும் கைகள் நமஸ்காரம் இருந்து வச்சுக்கலாம். 3 முறை ரமண மந்திரம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
66. முதல்ல வால்மீகிக்கும் கம்பருக்கும் வணக்கம் சொல்லிடுவோம். அவங்களால தான் நமக்கு இந்த பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. கடவுள் வாழ்த்து. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஹனுமான வணங்கிக்குவோம். அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவ கிம்மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. ஆரம்பிக்கலாம். நாம அன்று பேசின மாதிரி இந்த நாட்டு படலம் வரைக்கும், இன்னும் இந்த அரசியல் படலம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வேகமா போகலாம் அப்படின்னு, வரி வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பொருந்துதா, ஏன் பொருந்தலை, இங்க என்ன வரும் அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சி கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு. இதுக்கு 2 காரணம் இருக்கு. ஒரு காரணம் வந்து நம்ம கொஞ்சம் சீக்கிரமா நாட்டு படலம் எல்லாம் முடிச்சு கதைக்குள்ள போயிடலாம், கதை சுவையா இருக்கும் அப்படிங்கிறது. இன்னொன்னு, பல என்ன சொல்றது கூடுதல் பணிச்சுமையும் வந்துருச்சு. அதனால வந்து இது ரொம்ப இதுல நிறைய நேரம் போடுறதுக்கு கொஞ்சம் சவாலா இருக்கு நம்ம. அதனால வந்து சில இடங்கள்ல அப்படி அப்படியே இதுல புக்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த பொருள் பார்ப்போம். அதை தாண்டி எனக்கு தெரிந்த பொருளை நான் சொல்றேன். சரி, இந்த பாடல் பார்க்கலாம். சேம்பு கால் பொற செங்கல் நீர்க்குல தூம்பு கால் சுரிவளை மேய்வன. இந்த இதுல வந்து புஸ்தகத்துல தூம்பு காலன்னு இருக்கு, தூம்பு கால்னு வரணும்னு நினைக்கிறேன். தூம்பு கால் சுரிவளை மேய்வன காம்பு கால் பொற கண்ணகல் மால்வரை பாம்பு நான்றென பாயின் பசுந்தேரலே. இது வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சேம்பு கால் பொற செங்கல் நீர் குல தூம்பு கால் அப்படின்றாங்க. சேம்பு கால்ன்றது வந்து சேப்பங்கொடியின் மடல்கள் முறியுமாறு அப்படின்னு சொல்றாங்க. சேப்பங்கொடியோட மடல் முறிகிற மாதிரி வேகமா தண்ணீர் பாயுது. அது எங்க பாயுதுன்னா செங்கல் நீர் அப்படிங்கிற பூ. செங்கல் நீர்ன்றது வந்து குளத்துல பூத்திருக்கிற, நீர்நிலைகள்ல பூத்திருக்கிற ஒரு பூ. அந்த பூ இருக்கிற குளத்துடைய தூம்பு, தூம்புன்னா வந்து மதகு, ஏற்கனவே ஒரு பாடல்ல பார்த்திருக்கோம். மதகு இருந்து கால்வாய்க்குள்ள தண்ணீர் பாயுது. மதகுல இருந்து, அதாவது குளத்துல இருக்கிற மதகு திறந்து அதன் வழியா கால்வாய்க்குள்ள நதி பாய்கிறது. அந்த நதி பாயிற இடத்துல சேப்பங்கிழங்குடைய மடல்கள் முறிகின்றன அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த முறிக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாய்க்கால்ல நீர் பாயிற இடத்துல சுரிவளை மேய்வன. சுரி அப்படின்னா வளைந்தன்னு அர்த்தம். சுரின்னா சுருண்ட, வளைந்த அப்படின்னு அர்த்தம். வளை அப்படின்னா சங்கு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. சுரிவளை மேய்வன, அங்க வளைந்த சங்குகள் மேய்ந்துட்டு இருந்தது அப்படின்றாங்க. மொத்தத்துல வந்து செங்கல் நீர் இருக்கிற குளத்தின் மதகுல இருந்து வாய்க்காலுக்கு தண்ணீர் போகிற இடத்துல வேகமா தண்ணீர் போகுது. அது சேப்பங்கொடியோட மடல்களை முறிக்குது. அந்த இடத்துல சங்கு மேய்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு காட்சியை சொல்றாங்க. அதுக்கு அடுத்த ரெண்டு லைன் பார்ப்போம். காம்பு கால் பொற. காம்பு அப்படின்னு சொன்னா மூங்கில், கால் அப்படின்னு சொன்னா ஒரு அர்த்தம் வந்து காற்று. நம்ம ஏற்கனவே திருச்சந்த விருத்தத்துல இந்த வார்த்தையை பார்த்திருக்கோம். பூநிலாய வைந்துமாய் புனர்கண் என்ற நான்குமாய் தீநிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டு மாய்னு வரும். சிறந்த கால் இரண்டு மாயில அங்க வந்து காற்று அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. இங்க எல்லாரும் அந்த இது அட்டன் பண்ணல, ஒரு சிலர் அட்டன் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு நினைவு பண்றதுக்காக சொன்னேன். காம்பு அப்படின்னா மூங்கில், கால் அப்படின்னா காற்று, பொற மூங்கில்ல மோதும் காற்று. பொருதல் அப்படின்னு சொன்னா பொதுவா வந்து சண்டைன்னு அர்த்தம். மூங்கில்ல மோதும் காற்று. கண் அகல் மால் வரை அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த கண் என்ற சொல்லி இங்க எதுக்காக போட்டிருக்காங்க, அதுக்கு என்ன பொருள் அப்படின்றதே வந்து பார்க்க முடியல. அது அந்த சொல் இல்லாமலே சரியா பொருள் வருது. அகல் மால் வரை, அகல்னா அகண்ட, மால்னா பெரிய, வரை. இந்த மால் வரைங்கிறது நிறைய இடங்கள்ல இரண்டு வார்த்தையும் தொடர்ந்தே ஒரு மால்வரை தோள்கள் அப்படின்னா பெரிய வரை, வரைனா மலை. இது நம்ம ஏற்கனவே பல பாடல்கள்ல பார்த்துருக்கோம். வரை அப்படின்னா மலை, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நிறைய பாடல்கள்ல வரும். மால் வரை அப்படின்றதே கூட ஞாபகம் வச்சுக்கலாம், பெரிய மலை. அப்புறம் பாம்பு நான்றன.
பாம்பு நான்றென, நான்றென்னா நான்றுதல், நான்று அப்படின்னா தொங்குறதுன்னு அர்த்தம். விநாயகர் அகவல்ல கூட வரும், நான்ற வாயும் நாலிரு புயமும். ஏன்னா வாய் வந்து யானைக்கு கீழ்ப்பக்கம் அந்த தொங்கிட்டு இருக்கும், அதனால நான்றுதல் அப்படின்னு தொங்குறது. நான்றென பாம்பு நான்று என, பாம்பு தொங்கியது என, தொங்கியது போல. பாய் பசுந்தேரலே, பாய்கின்ற பசுமையான தேரலே, பசுமையான தேரல். தேரல்னா வந்து தேன். அது என்ன பசும் தேன் அப்படின்னா, பசுமை அப்படிங்கிறது வந்து இளமையை குறிக்கிற ஒரு சொல். புதியதான தேன், புது தேன், பழைய தேன் இல்ல, புது தேன். மூங்கில்ல வந்து காற்று பொறுது, அகன்ற மலையிலிருந்து மேலிருந்து தேன் அப்படியே கொட்டுது. அந்த தேன் வந்து விடாம அப்படியே வந்து கொட்டும் இல்லையா, விட்டு விட்டு தண்ணீர் மாதிரி கொட்டாது, அது அப்படியே ஒரே இதுவா ஒழுகும் அப்படியே தேன். அது ஒரு கயிறு மாதிரி தொடர்ச்சியா தெரியும் இல்லையா, அதனால அதை பார்க்க பாம்பு மாதிரி இருக்கான். இதுல வந்து இன்னும் இந்த அர்த்தம் சொன்னவங்களுடைய கற்பனை எப்படி இருக்குன்னா, மூங்கில்ல காற்று வந்து போய் மோதுது, அதனால வந்து மூங்கில் பட்டு தேனடைகள் சேதமாகுது, அதனால மேல இருந்து பெரிய தேன் அப்படியே கொட்டுது, அது வந்து ஒரு கயிறு மாதிரி அப்படி தொங்குறது வந்து பாக்குறதுக்கு பாம்பு மாதிரி இருக்கு. பாம்பு கால் போற கண்ணகல் மால்வரை பாம்பு நான்றென, பாம்பு தொங்குற மாதிரி இருக்கு, மலை மேல இருந்து பாம்பு தொங்குற மாதிரி தேன் கொட்டிக்கிட்டு இருக்கு, அதுவும் பசுமையான தேன் கொட்டுது. இப்ப என்ன வந்துடுறாங்க இந்த பக்கத்துல வந்து சேம்பு கால் போற செங்கழு நீர் இந்த இதுல இருக்கு இல்லையா, அதுல சுரி வலையில மேய்வன அப்படின்றத கொண்டு வந்து அந்த தேன் எங்க கொட்டுதுன்னா அந்த தூம்புல இருந்து கால்வாய்க்கு நீர் ஓடுது இல்லையா, அந்த இடத்துல சங்குகள் மேய்ந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த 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 இடத்துல கொட்டுதான் அந்த சுரி வலை அதை இந்த தேனை தான் மேய்கிறதாம் அப்படி சொல்லி முடிக்கிறாங்க. ஆனா இந்த கூடுதலான இந்த கற்பனை வந்து அர்த்தம் வந்து எங்க இருந்து எப்படி அதை கொண்டு வராங்க அப்படின்றது நமக்கு வந்து பாடல்ல தெளிவா இல்லை. ஆனா பாடல்ல என்ன இருக்குன்னா, சேம்பு கால்புற அப்படின்னா சேப்பங்கொடியின் மடல்கள் முறியுமாறு, செங்கழு நீர் குளத்தூம்பு கால், செங்கழு நீர்னா ஒரு பூ, குளத்துல இருக்கிற பூ, அந்த குளத்து நீர் மதகுல இருந்து கால்வாய்க்குள்ள நீர் போகுது. சுரிவளை மேய்வன, வளைந்த சங்குகள் மேய்கின்றது, இதுதான் அங்க இருக்கு. அதே மாதிரி காம்பு கால் பொற மூங்கில் மீது காற்று மோதும் போது, கண்ன்றதுக்கு அர்த்தம் தெரியலன்னு சொல்லிட்டேன். அகல் மால் வரை அகலமான மலை மேல பாம்பு நான்றன, பாம்பு தொங்கியது போல பாய் பசுந்தேரலே. இதுதான் இதுல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றி அந்த அது மாதிரி பண்ணலாம். தமிழ் பாடல்கள்ல கடைசி வரியை மேல பொருத்தி மேல் வரியை கடைசி பொருத்தி எல்லாம் பொருள் சொல்லலாம். அது மாதிரி இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூங்கில்ல காற்றுப்பட்டு அந்த மூங்கில் பட்டு தேனடைகள் சிதைந்து மேல இருந்து பாம்பு தொங்கினது போல தேன் பாய்ந்து வருது, அது சேப்பங்குடியில பட்டு சேப்பங்குடிகள் வந்து முறிகின்றன. அதுக்கப்புறம் அது அப்படியே ஓடி போய் செங்கல் நீர் குல தூம்பு கால் வழியா போகுது, அதை அந்த தேனை அங்கே இருக்கிற வளைந்த சங்குகள் மேய்கின்றது அப்படின்னு ஒரு காட்சி சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பார்த்தா ரொம்ப அழகான காட்சி தான். ஆனா எதற்காக இந்த பாடல் இருக்குன்னு தெரியல, செழிப்பை சொல்றதுக்கான பாடல் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த பாடல் எல்லாருக்கும் புரியுதா? இது வந்து இதை பத்தி ஏதாவது பேசணுமா? பேசலாம்னா பேசலாம், இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாம்.
அடுத்த பாடல் கொஞ்சம். ஆனா புத்தகத்துல வந்து முதல் வரியில அந்த போற போட்டிருக்கீங்களா?
அடுத்த பாடல்.
அது இல்ல ஜிங்க.
ஓ, அந்த பிரிண்டட் புக்லையா?
ஆமா.
நாங்க வந்து இந்த புத்தகம் இதுதான் வந்து PDF அனுப்பியிருக்கோம். இதுல என்ன இருக்கோ அதை அப்படியே தான் எடுத்து போட்டு இந்த புத்தகத்தை பண்றேன்.
இல்ல மீனிங் மாறுமோ அப்படின்னு கேக்குறேன்.
ஆனா வந்து
மீனிங் மாறாதுல்ல அது சேர்ந்தாலும்?
மீனிங் மாறாது. இன்னொன்று வந்து பொதுவாக வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது எல்லாத்துலயும் வந்து 5 வார்த்தைகள் வர்ற மாதிரி இருக்கு. அங்க மட்டும் ஒரு இது போயிடுச்சுன்னா இந்த வரியோட நீளமே குறைஞ்சு போயிடும், இலக்கணம் மாறி போயிடும். அதனால இதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம்.
சேர்த்துக்கிறேன் ஜி. நல்லது.
ஜி கண்ணாக்கா அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி வருமா குருஜி?
கண் அப்படிங்கிறது வந்து இடத்தில், ஐயால்கு கண் அது அப்படின்னு வேற்றுமை உருவுல வரும். ஆனா ஆரம்பிக்கிறதே வந்து கண் அகல் மால் வரை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை வந்து அந்த மூங்கில் மோதுகின்ற இடத்தில் அப்படின்னு எடுத்துக்கலாம்னா எடுத்துக்கலாம். ஆனா நீங்க சொல்றதும் கரெக்ட் தான், அப்படி வேணா எடுத்துக்கலாம்.
நன்றி ஜி.
நன்றிங்க, ரொம்ப நன்றி. இங்கே புத்தகத்துல கண்ணுன்னு 2 சுழின்னு போட்டிருக்கு. அது சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அர்த்தம் கொடுத்திருக்கிற இடத்துலயே வந்து அவங்க கண் வந்து 3 சுழி போட்டிருந்தாங்க. இங்க இருந்துதா இல்ல புத்தகத்துல பார்த்தனான்னு தெரியல. நம்ம அடுத்த பாடல் போய் பார்ப்போம். பெருந்தடங்கண் பிறை நுதலார்க்கு எல்லாம் பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. இது வந்து இந்த பாடலை சுருக்கமா சொல்லணும்னா, அழகான பெண்கள் அவங்கள கொஞ்சம் அவங்க முகத்தை கொஞ்சம் வர்ணிச்சுட்டு அவங்களுக்கு வந்து நிறைய கல்வி இருக்கு, நிறைய செல்வமும் பொருந்தி இருக்கு அவங்க கிட்ட. அது ஏன் பொருந்தி இருக்கு அப்படின்றாங்கன்னா, அந்த கல்வியாலையும் செல்வத்தாலையும் என்ன பண்றாங்கன்னா, வறியவர்களை பார்த்தா, வருந்தி வந்தவர்களை பார்த்தா இரக்கம் கொண்டு அவங்களுக்கு நிறைய விருந்து வைக்கிறாங்க. அதனால வந்து கல்வியோட பொருளுடைய பயன் ஈதல், செல்வத்தின் பயன் ஈதல், கல்வியின் பயன் என்ன? அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. அப்போ அறிவினால என்னன்னா அடுத்தவங்களுடைய வருத்தம் தன் வருத்தம் போல நம்ம நினைக்கலன்னா அந்த அறிவு என்ன அறிவு அப்படிங்கிறாரு. அதனால என்ன பயன் அப்படிங்கிறாரு வள்ளுவர். அதனால இது ரெண்டும் வந்து இவங்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கிறதுனால என்ன சொல்லிடுறாங்க, பொருந்து செல்வமும் கல்வியும் அப்படின்னு ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க.
இப்போ வந்து பாடல் வந்து பார்ப்போம். பெருந்தடங்கண் பிறை நுதலார்க்கு எலாம் பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. இங்க வந்து என்ன சொல்றாங்க, பொருந்து செல்வமும் கல்வியும் இருக்கிறது, இந்த மாதிரி வருந்தி வந்தவர்களுக்கு விருந்து வைக்கிறத தவிர வேற எதற்கு விளைவா இருக்கும்? இதனால பொருந்து செல்வமும் கல்வியாலையும் என்ன விளைவு வரும்? வருந்தி வந்தவர்களுக்கு ஈதலும் வைகலும் விருந்தும் தான் அப்படின்றாங்க. இப்போ இந்த பெருந்தடக்கண், பெருந் அப்படின்னா பெரிய, தட அப்படின்னு சொல்றது வந்து உரிச்சொல், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தடக்கை, தடங்கண் எல்லாம் அதுக்கும் பெரியன்னு அர்த்தம், இல்ல சிறந்தன்னு அர்த்தம். பெருந்தடங்கண் பெரிய சிறந்த கண்களை கொண்ட அப்படின்னு எடுத்துக்கலாம். பிறை நுதலார்க்கு, பிறை அப்படின்னு சொன்னா நிலாவோட அந்த பிறை, மூன்றாம் நாள் இல்ல நாலாம் நாள்ல இப்படி வளைந்த நிலா இருக்கும் இல்லையா, அதற்கு பேர் தான் பிறை. நுதல் அப்படின்னு சொன்னா நெற்றி. நம்ம ஏற்கனவே ஒரு சில பாடல்ல பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்ல, இது வந்து தமிழ் தாய் பாடல்ல இருக்கு. தக்க சிறை பிறை நுதலும் தரித்த நல் திலகமுமேன்னு. அந்த பிறை நுதல், பிறை நுதல் அப்படின்னா வந்து இப்படி வளைந்த நிலா மாதிரி நெற்றி இருக்கான். அது ரொம்ப அழகான ஒரு அமைப்பு அப்படின்னு நிறைய நம்ம தமிழ்தாய் வார்த்தையிலேயே அப்படிதான் வருது. தக்க சிறு பிறை நுதலும், பிறை நுதல் அப்படின்னா அந்த வளைந்த நெற்றி, வளைந்த நிலா போல நெற்றி வந்து இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. பிறை நுதலார்க்கு எலாம், பெரிய கண்ணு, வளைந்த பிறை போன்ற நெற்றி எல்லாம் பொருந்து செல்வமும், பெரிய கண்ணு வளைந்த நெற்றி, பிறை போல வளைந்த நெற்றி இருக்கிறவங்க, நுதலார்க்கு, நுதல்னு சொல்லாம நுதலார்க்குன்னா அதையெல்லாம் கொண்டவர்களுக்கு, அந்த இதெல்லாம் வந்து அந்த பெண்களுக்கு ஒரு விளக்கம். எலாம், எலாம்னா எல்லாம், அந்த பெண்களுக்கு எல்லாம் பொருந்து செல்வமும் கல்வியும், அவங்க கிட்ட வந்து நிறைய செல்வம் இருக்கு, கல்வி இருக்கு, இதெல்லாம் இருக்கிறதுனால பூத்தலால் நிறைந்திருத்தலால், அவங்க கிட்ட பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால், இந்த கல்வியும் செல்வமும் நிறைந்து இருப்பதால் வருந்தி வந்தவர்க்கு, வருந்தி வந்தவருக்குன்னா கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு, வருந்துதல் அப்படின்னா வந்து நிறைய உழைத்தல், இல்ல மனம் வருந்துதல், உடல் வருந்துதல். உடல் வருந்துதல்ன்றது வந்து உடலால நிறைய செயல்கள் செய்து களைப்படுதல். வருந்தி வந்தவருக்கு ஈதலும், ஈதல் அப்படின்னு சொன்னா தானமா கொடுக்கறது. அதுவும் வந்து எப்படி கொடுக்கணும்னா, ஈதல் அப்படின்னு சொன்னா வறியவர் கொன்றீவதே ஈகை மற்றெல்லாம் பொரியதற்பை நீரை துடைத்து அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லுவாரு. அப்படின்னா என்னன்னா, நமக்கு திருப்பி தர முடியாத ஆளுக்கு செய்யணும். இப்போ யாரோ இருக்காரு, அவர் நமக்கு நிறைய கிஃப்ட் செய்வாரு, அவருக்கு நாம கிஃப்ட் செய்யறோம்னா அதெல்லாம் வந்து ஈதல்ல வராது. வருந்தி வந்தவருக்கு ஈதலும், நம்மளால திருப்பி தர முடியாதவங்களுக்கு தானமா கொடுக்கறதும். வைகலும், இந்த வைகலும்ன்ற சொல்ல ஏற்கனவே ஒரு முறை பார்த்திருக்கோம். வைகல்னா விடியற் காலை பகல் அப்படின்லாம் இருக்கு. அப்படி இல்லாம வைகலும் அப்படின்னா அன்றாடம், தினம் தினம், எல்லா பகலும், ஒவ்வொரு பகலிலும் அப்படின்னு எல்லாம் அர்த்தம் இருக்கு. வைகலும்னா அன்றாடம், தினம் தினம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல அந்த வைகலும்ன்றது அன்றாடம், தினம் தினம்ன்ற அர்த்தம் தான் சிறந்து வருது. விருந்தும், வருந்தி வரவங்களுக்கு பணம் காசு கொடுக்குறாங்க, இன்னொன்னு விருந்தும் வைக்கிறாங்க. விருந்தும் அன்றி விளைவனை யாவையோ.
யாவையே. இதெல்லாம் பண்ணாம வேற என்ன விளையும்? அவங்க கிட்ட வந்து பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்து இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? வருந்தி வந்தவர்களுக்கு ஈதலும் வைகளும் விருந்தும் அன்றி விளைவனை யாவையே. இதெல்லாம் தான் அது விளைவா வரும். ஒரு காரணம் இருக்குன்னா அதன் காரியமா வேற என்ன நடக்கும்? இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பாடியிருக்காங்க. ஒன்னும் ஒரு முறை இந்த பாடலை மட்டும் படிச்சிடுறேன். பெருந்தடங் கண் பிறை நுதலார்க்கியலாம் பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகளும் விருந்தும் அன்றி விளைவனை யாவையே. இந்த பாடல் பற்றி ஏதாவது பேசலாம்னா இப்ப பேசலாம், இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம்.
நல்ல பாட்டு ஜி. அடுத்த பாட்டுக்கு போலாம் ஜி.
ஓகே. பிறைமுகத்தலை பெட்பின் இரும்பு போல் குறைநரை கரிக்குப்பை பருப்பொடு நிறைவெண் முத்தின் நிறத்து அரிசி குவை உறைவ பொற்பின் ஊட்டிடம் தோறலாம். என்ன சொல்றாங்க? வளைஞ்ச அருவாவை வச்சு காய்கறி எல்லாம் வெட்டி இது பண்ணிருக்காங்க. அங்க வந்து காய்கறி எல்லாம் அப்படியே ஒரு குவியலா கிடக்குது. அப்புறம் பருப்பு, சிறந்த வெள்ளை நிற அரிசி எல்லாம் இன்னொரு இடத்துல குவியலா கிடக்குது. இதெல்லாம் எங்க கிடக்குதுன்னா அன்னச்சத்திரம், வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சோறு போடுற இடம். அங்க வந்து நிறைய பேர் வர்றாங்க போறாங்க, அதனால வந்து நிறைய ஓசையா இருக்கு அப்படின்றாங்க. இது எல்லாமே செழிப்பை காட்டுறதுக்கான ஒரு பாடல். இப்ப வந்து பொழிப்புரை பார்த்துட்டோம். இது எப்படி இந்த சொற்கள் வந்து அந்த இடத்துல பொருந்துது, இதுக்கு எப்படி அந்த அர்த்தம் வந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். பிறைமுக தலை பெட்பின் இரும்பு போல். பிறைமுக தலை பெட்பின் இரும்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, பிறைமுக தலை அப்படின்றது அருவாள். அருவாளும் வந்து இந்த வளைந்த நிலா மாதிரி தான் இருக்கும். அந்த பிறைமுக தலை கொண்டது அது இரும்பு, பிறைமுக தொலை கொண்ட இரும்பு. பெட்பின் போல், பெட்பு அப்படின்னு சொன்னா அன்பு பாசம் காதல்னு இருக்கு, விருப்பம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்க அப்படிதான் அர்த்தம் கொடுத்துருக்காங்க. போல் அப்படின்னா பிளக்கப்பட்ட துண்டு, அருவாளால பிளக்கப்பட்ட விரும்பத்தக்க துண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். பிறைமுகத்தலை பெட்பின் இரும்பு போல், போல்னா துண்டு துண்டா நறுக்கப்பட்டது, பிளக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். பிறைமுகத்தலை பெட்பின் இரும்பு போல், பிறைமுகத்தலை இரும்பு, அதனால பிளக்கப்பட்ட பெட்பின் போல் விரும்பத்தக்க துண்டு அப்படின்னு பிளவு அப்படின்னு எடுத்துக்கலாம். குறை நரி கரி குப்பை. குறைனா வந்து மிச்சமா இருக்கிறது, குறை இதுதான் குறை அப்படின்றது. இது நரை கரி குப்பை. நரை, நரை அப்படின்னா வாசனையான அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. குப்பை, கரி குப்பை. இதுல வந்து புத்தகத்துல ஒரு அர்த்தம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து இரும்புனால வெட்டி போட்ட துண்டுகளான காய்கறிகளோட வாசனையான குவியல் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனா இந்த குறை அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கிறதுனால என்ன சொல்லலாம் அப்படின்னா, காய்கறியை நிறைய வெட்டி போட்டாங்க, அதுல மிச்சம் இருக்கும் இல்லையா? இப்போ வெண்டைக்காய்னா அதோட தலை அந்த இது மட்டும் இருக்கு இல்லையா, அதுவே பெரிய மேடா குப்பையா இருந்தது, அது வாசனையாகவும் இருந்தது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். குறை நரை கறி குப்பை, பிறைமுகத்தலை பெட்பின் இரும்பு போல் குறை நரை கறி குப்பை வரைக்கும் பார்த்திருக்கோம். பருப்பொடு பருப்புகள், நிறை வெண்முத்தின், நிறைனா சிறந்தன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, நிறைனா எடைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, கற்புன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, சிறந்தன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. சிறந்த வெண்முத்தின் நிறத்து அரசு அரிசி, வெள்ளையான முத்தோட நிறத்துல இருக்கிற அரிசி குவை, குவைனா குவியல், உறைவ இதெல்லாம் கொட்டி வச்சிருக்கிற இடம், உறைவு அப்படின்னா இடம். கொட்பின் ஊட்டிடம் தோறலாம். கொட்பு அப்படிங்கிறதுக்கு வந்து சுழற்சி, மாறுபாடு அப்படின்றாங்க. இந்த இடத்துல அது என்ன கொட்பின் ஊட்டிடம் அப்படின்னா மாறி மாறி நிறைய பேருக்கு ஊட்டுற இடம் அப்படின்றாங்க. அதாவது என்னன்னா, உண்டவர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் பேர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, கொஞ்சம் பேர் சாப்பிட வருவாங்க, கொஞ்சம் பேர் சாப்பிட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. அதனால கொட்பின் ஊட்டிடம், தொடர்ந்து மாறுபாடு அடையக்கூடிய ஊட்டிடம். ஊட்டிடம் அப்படிங்கிறது வந்து சாப்பாடு போடுற இடம் அப்படின்னு அர்த்தம் கொடுத்துருக்காங்க. தோறலாம் அப்படின்னா, தோறலாம்ன்றது வந்து ஆறாவார ஓசை அப்படின்னு அர்த்தம் கொடுத்துருக்குறாங்க. இப்ப என்னன்னா, இந்த பக்கம் சாப்பாடு போட்டு இருக்காங்க, நிறைய பேர் வராங்க போறாங்க, அதனால வந்து ஒரே ஆறாவாரமா இருக்கு. அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு அந்த தயார் பண்ற இடத்த பார்த்தா அதுல வந்து பிறைமுக தலையால அரிவாளால பிளக்கப்பட்ட கரிகாய்களுடைய குப்பை வந்து ஒரு பெரிய குவியலா இருக்குது. பருப்பும் நிறைவெண் முத்தின் நிறத்த அரிசியும், பருப்பும் சிறந்த வெண்முத்தின் நிறத்த அரிசியும் குவியலா கிடக்குது அப்படின்றாங்க. என்னன்னா வந்து நிறைய பேர் வர்றாங்க, சாப்பிட்றாங்க, போறாங்க, அரிசி அப்படியே குவியலா குவிச்சு வச்சிருக்காங்க, பருப்பெல்லாம் குவிச்சு வச்சிருக்காங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க. இது வந்து அந்த இடத்தோட நாட்டோட செழிப்பை சொல்றதுக்காக இந்த மாதிரி ஒரு பாடல் நினைக்கிறேன். இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணும்னா இப்போ நம்ம பேசலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பாடல் வந்து தெளிவா இதுதான் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொற்களுடைய தொடர் இல்லை. கதைக்குள்ள போயிட்டா கூட வந்து நமக்கு கதை நல்லா தெரியும் போது ஒருத்தருடைய என்ன பேசுவாங்க, இது வந்து இந்த சூழல்ல எது சரியான அர்த்தம்ன்றது ரொம்ப சுலபமா சொல்லிடலாம். இந்த இடத்துல வந்து நிறைய வந்து நாம ஊகத்திற்கு இடமா தான் இருக்குது. நம் கிட்ட இருக்கிற இந்த இப்ப நாம ஷேர் பண்ணியிருக்கிற இந்த புக்ல இருக்கிற அர்த்தமும் அந்த பிரிண்டட் புக்ல இருக்கிற அர்த்தத்தையும் ரெண்டையும் படிச்சு ஒரு மாதிரி ஒரு பொருள் நம்ம எடுத்துக்கிறோம். இதுல ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா?
நன்றி.
எதுவும் இல்லை அப்படின்னா நாம வந்து மங்களம் பாடி நிறைவு பண்ணிக்கலாம்.
ஜி, முன்னாடி முதல் பாட்டு பாடும்போது ஒரு திருக்குறள் ரெஃபரன்ஸ் சொன்னீங்கல்ல?
ஆமா ஆமா.
அது எந்த குறள் ஜி? ஸ்டார்டிங் சொல்றீங்களா?
அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை.
அது இல்ல ஜி. அநேகமா இதுக்கு சொன்னீங்க.
வறியவர் கொன்றிவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர துடைத்து அப்படின்னு.
கரெக்ட்.
அது வேணா நான் குரூப்ல போடுறேன். வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை அப்படின்னு வரும். வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர துடைத்து அப்படின்னா ஒண்ணும் இல்லை, வறியவருக்கு கொடுத்தாதான் கொடுக்கறது, மற்றதெல்லாம் வந்து பதிலுக்கு வரும்னு செய்யறது. நம்ம மொய்யெல்லாம் செய்யறோம் இல்லையா, அது மாதிரி ஓகே நாம இன்னைக்கு அவங்களுக்கு வந்து 5000 ரூபாய் செய்தால் அடுத்த மாசம் நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் வரும்போது அவங்க 5000 ரூபாய் செஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி குறி எதிர்ப்பு அப்படின்னா பதிலுக்கு செய்யறத எதிர்பார்த்தல் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
குறி எதிர்ப்பு உடையது அப்படின்னு.
புரியுது. புரியுது ஜி. நல்லது ஜி. நன்றி ஜி.
நன்றி நன்றி. வேற எதுவும் இல்லைன்னா மங்களம் பாடி நிறைவு பண்ணிக்கலாம். நாம இன்றைக்கு வந்து 68வது பாடல் வரைக்கும் பார்த்துருக்கோம். நாளைக்கு 69ல ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாசிரிய சக்கரவர்த்தி தனுசாய சர்வபௌமான மங்களம். எப்பவுமே சொல்றது தான், கலந்துக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது எனக்கு ரொம்ப இனிமையான அனுபவமா இருக்கு, உங்களுக்கும் அப்படியே இருக்கும்னு நம்புறேன். நம்ம ஒரு பெரிய காரியத்தை எடுத்து செய்துகிட்டு இருக்கோம். இது நல்லபடியா நடத்தணும் உங்களோட எல்லாருடைய ஆதரவோட. நன்றி. ஆத்மானத்து.
ஆத்ம.
நன்றி ஜி. ஆத்மா.